அம்மா, நாங்க வந்துட்டோம்.
தம்பிக்கு பிறந்த நாள் தெரியாது, ஏன் இவ்வளவு லேட்டா வரீங்க?
அம்மா, அண்ணன் தாம்மா வெளியே விளையாட கூட்டிட்டு போனா. என்னம்மா சொல்லுமா?
ஐசக்குக்கு இன்னைக்கு பிறந்த நாள் தெரியும்ல, போங்க போய் ரூம் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணுங்க.
ஆமால, மறந்துட்டேன். ஐயோ அண்ணா, வா போய் ரூம் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணுவோம். அம்மா, இங்க பாருங்க, நாங்க ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டோம்.
பசங்களா, சூப்பரா டெக்கரேஷன் பண்ணிருக்கீங்களே, சீக்கிரம் போங்க, போயிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க. நானும் ஐசக்கை சீக்கிரம் ரெடி பண்ணிட்டு வரேன். உங்க பாட்டி வேற வர போறாங்க.
என்ன பாட்டி வராங்களா? ஹை, செம்ம ஜாலி. வாணே, போய் சீக்கிரமா கிளம்பிட்டு வந்துடலாம். அம்மா, நான் ரெடி ஆயிட்டேன். ஏ ஐசக், நீ சூப்பரா இருக்கியே.
அம்மா, நானும் ரெடி ஆயிட்டேன்.
வாங்கம்மா, வந்துட்டீங்களா?
வந்துட்டேன். ஐசக்காக நான் ஒரு பெரிய கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கார்! அண்ணா, இங்க பாத்தியா? பாட்டி ஐசக்குக்காக கார் வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் நமக்கு ஏதாவது வாங்கி கொடுத்திருக்காங்களா?
ஆமா மோனிகா, நம்மளுக்கு ஒண்ணுமே கொடுத்தது இல்ல.
இப்ப இல்லப்பா, அப்புறமா கார் ஓட்டலாம். முதல்ல கேக் கட் பண்ணு. போ போ போ, சீக்கிரம் போ.
தம்பி, முதல்ல மெழுகுவர்த்திய ஊதி அணைக்கணும், அதுக்கப்புறம் தான் கேக் கட்டிங் பண்ணணும். தம்பி, உன்னால ஒரு மெழுகுவர்த்திய கூட ஊத முடியலையா? நல்லா ஊது.
Happy birthday to you.
Happy birthday to you.
கேக்கெல்லாம் வெட்டியாச்சா? சரி, நான் எல்லாருக்கும் போய் சாப்பாடு ரெடி பண்றேன்.
அம்மா சாப்பாடு ரெடி பண்ண போயிருக்காங்க. நம்ம தம்பியோட காரை ஓட்டலாம்.
அண்ணா, என்ன பண்ற?
ஏய், அமைதியா பேசு. ஐசக்கோட காரை ஓட்டி பார்க்க போறேன்.
என்னது, கார் ஓட்ட போறியா? அண்ணன், ஐசக் காரை முதல்ல நீ ஓட்டாத, நான் ஓட்டுறேன்.
ஏய், அமைதியா இருக்க மாட்டேன். முதல்ல நான் ஓட்டுறேன், அப்புறம் நீ ஓட்டு.
சரி சரி, சீக்கிரம் ஓட்டு, நானும் ஓட்டணும்.
ஏய், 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 ஏய்.
அண்ணா, நீ ரொம்ப நேரம் ஓட்டிட்ட, போதும் நிறுத்து, இப்ப நான் ஓட்டுறேன்.
நீ ஓட்டணுமா? சரி சரி, ஓட்டு.
அண்ணா, தம்பி காரை உடைச்சிட்டியா? போச்சு போ, அம்மாட்ட சமத்தே அடி வாங்க போற.
இப்ப வாங்கின காரு அதுக்குள்ள உடச்சிடும். கைய கால வச்சு சும்மா இருக்கிறீங்களா? உன்னை என்ன பண்றேன் பாரு.